எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, குழந்தைகள் நல மருத்துவர். இப்போ ஒரு பீடியாட்ரிக் ஓபியில வர பெரும்பாலான பேரண்ட்ஸ் கேட்கிற ஒரு கொஸ்டின் என்னன்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் என் குழந்தையோட எடையும் உயரமும் கரெக்டா இருக்கா, அவங்களோட வயசுக்கு கரெக்டா இருக்கா அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இந்த வீடியோல நம்ம வந்து growth ஹைட்டை பத்தி பார்ப்போம். இப்போ ஒரு குழந்தையோட உயரத்தை நிர்ணயிக்கிற மிக முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தையோட பேரண்ட்ஸோட ஹைட் தான். ஸோ ஒரு குழந்தை தன்னோட பேரண்ட்ஸோட ஹைட்ல இருந்து கொஞ்சம் கூடவோ குறைவோ வளருவாங்க, இது நார்மல். இப்போ ஒரு குழந்தை வந்து தன்னோட பேரண்ட்ஸோட ஹைட் கம்மியா இருக்கிறதால அந்த குழந்தையும் ஹைட் கம்மியா இருக்காங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஃபெமிலியல் ஷார்ட் ஸ்டேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். இது நார்மல். அதே மாதிரி இன்னொரு நார்மல் வேரியேஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா கான்ஸ்டிடியூஷனல் டிலே அப்படின்னு சொல்லுவோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தை வந்து ஆரம்பத்துல ஹைட் கம்மியாவே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த குழந்தையோட கூட இருக்கிற மிச்ச குழந்தைங்க எல்லாம் வளர்ந்துருவாங்க. அப்பயும் இந்த குழந்தை உயரம் கம்மியா தான் இருக்கும். பட் கொஞ்சம் லேட்டா இந்த குழந்தை வளர்ந்துருவாங்க. ஸோ ஃபைனல் ஹைட்டுன்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தை நல்லா ஹைட்டா தான் இருப்பாங்க. இது கான்ஸ்டிடியூஷனல் டிலேன்னு சொல்லுவோம். இது ரெண்டும் நார்மல் வேரியேஷன்ஸ். இது இல்லாம சில குழந்தைங்களுக்கு வந்து வேற ஏதாவது அண்டர்லைங் மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சில குழந்தைங்க ஊட்டச்சத்து குறைபாடுனால ஹைட் கம்மியா இருப்பாங்க. சில குழந்தைங்க தைராய்டு ஹார்மோன் கம்மியா இருக்கலாம், இல்ல growth hormone கம்மியா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது நீண்ட நாள் ஏதாவது மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஏதோ ஒரு நுரையீரல் பிரச்சனையோ இல்ல இதய பிரச்சனையோ அந்த மாதிரி இருக்கலாம். சில குழந்தைங்க நீண்ட நாள் ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துட்டு இருக்கலாம். சில குழந்தைங்களுக்கு சீலியாக் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். கோதுமை, குளூட்டன் இதெல்லாம் ஒத்துக்காது. சோ இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கிறதால அந்த குழந்தைங்களோட உயரம் கம்மியா இருக்கலாம். சோ இந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு அவங்களோட ப்ராப்ளம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை ட்ரீட் பண்ணா அவங்களோட ஹைட் இம்ப்ரூவ் ஆயிடும். மத்தபடி இது இல்லாம ஜென்ரலா ஒரு குழந்தையோட உயரத்தை வந்து மேஜிக் போட்ட மாதிரி பயங்கரமா அப்படி வளர வைக்கிற மாதிரி ஒரு ஃபுட்டோ சப்ளிமெண்டோ இல்ல எக்ஸசைஸோ இருக்கா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. அடுத்த விஷயம், நம்ம குழந்தைய வந்து ஒரு 9-10 வயசு வரைக்கும் 6 மாசத்துக்கு ஒரு தடவை அந்த குழந்தையோட ஹைட் அண்ட் வெயிட்டை நம்ம பிளாட் பண்ணி வைக்கலாம், மானிட்டர் பண்ணலாம். 10 வயசுக்கு மேல வருடம் ஒரு முறை குழந்தையோட உயரத்தையும் எடையும் நம்ம மானிட்டர் பண்ணா ஓகே. அடுத்தது, குழந்தையோட உயரம் கம்மியா இருக்க பட்சத்துல குழந்தை முன்னாடியே நீங்க ரொம்ப அடிக்கடி இல்ல எப்ப பார்த்தாலும் வந்து குழந்தை ஹைட் கம்மியா இருக்கே கம்மியா இருக்கே கம்மியா இருக்கேன்னு சொல்லி வரி பண்ணாதீங்க. அதே மாதிரி குழந்தைய ரொம்ப இதுக்காக ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா டாக்டர் மாத்தி டாக்டர் மாத்தி ரொம்ப அப்படி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னாலும் குழந்தை வந்து குழந்தையோட மனசுல நம்ம உயரம் ரொம்ப கம்மியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். இதனால குழந்தைக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் குறையும், மனநிலை பாதிக்கப்படும் குழந்தைக்கு. சோ அதை பண்ணாதீங்க. நீங்க உங்க குழந்தையோட ஹைட்டை வெயிட்டை மானிட்டர் பண்ணணும் அப்படின்னா நீங்க அதுக்கு வந்து இப்ப அப்ளிகேஷன்ஸ் இருக்கு மொபைல்ல. அதே மாதிரி கூகுள்ல பாத்தீங்கன்னா growth charts இருக்கும். IAP growth chart, WHO growth charts, அந்த மாதிரி சார்ட்ஸ் இருக்கும். நீங்க அதுலயும் பிளாட் பண்ணி குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்க பேஜை ஃபாலோ பண்ணுங்க. வேற வந்து உங்க தன்னோட குழந்தையோட ஹைட்டை பத்தி ரொம்ப வரி பண்ற பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.